Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்குவன். இது Fine Time Voice வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பித்து ஓராண்டை வந்து பிப்ரவரி 2ஆம் தேதியோடு நிறைவு செய்யுது. அதே வேளையில் தவெகவில் பல முன்னாள் மாஜிக்கள், அதாவது திமுக, அதிமுக, இன்னும் பல்வேறு கட்சிகளிலிருந்து பல பேர் வந்து தவெகவில் வந்து இணைவாங்க. அதிலும் குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடந்த விக்கிரவாண்டி வி சாலையிலேயே வந்து இணைவாங்க அப்படிங்கிற ரீதியில் பல பேச்சுக்கள்லாம் அடிபட்டது. அப்போதெல்லாம் வந்து நம்ம மீடியாக்கள்லேருந்து பத்திரிகைகள்லேருந்து எல்லாருமே வந்து பயங்கரமாக எதிர்பார்த்தோம். யாருங்க முன்னாள் மாஜிக்களை வந்து இணைய போகிறாங்க, முன்னாள் அமைச்சர்களாங்க, முன்னாள் எம்எல்ஏக்களுங்கிறாங்க, முன்னாள் எம்பிங்கிறாங்க. அப்போ திமுக அண்ணா திமுக பல பேர் படையெடுத்து தவெகவுக்கு போக போகிறாங்களோ அப்படிங்கிற ரீதியிலாம் வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதன் பிறகும் வந்து தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கள் வந்து நியமனம், மொத்தம் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 234 தொகுதிகளையும் பிரித்து 120 மாவட்ட செயலாளர்களாக வந்து நியமிக்க போறாரு vijay அவர்கள். ஸோ இதன் பிறகு இந்த மாவட்ட செயலர் நியமனத்துக்கு பிறகு அதிரடியாக விரைவில் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளவிருக்கிறார் அப்படிங்கிறதுலாம் தகவல் வந்துச்சு. இது உண்மையா அப்படின்னு சொல்லி நம்ம தவெக சீனியர்கள் நிறைய பேர்கிட்ட வந்து தொடர்பு கொண்டு பேசினப்ப அவங்க வந்து என்ன சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, மாவட்ட செயலாளர்கள் நியமனத்தை முடிச்சுட்டு விரைவில் வந்து ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கு பிறகு முழு நேர அரசியல்வாதியாகவே வந்து தலைவர் வந்து இறங்குறாரு. இதன் காரணமாக தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் எடுத்து பேச வந்து இருக்கிறாரு. ஒரு மாவட்டத்தில் அதிகபட்சமாக 8லேருந்து 9 தொகுதியில் உள்ள மாவட்டங்கள் பெரிய மாவட்டங்கள் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 3 இல்லை 4 தொகுதிகளை வந்து குறி வச்சு அந்த ஒரு 2 நாள் பயணம் ஒரு நாள் பயணத்தில் கம்ப்ளீட் பண்ணணும்னு இருக்கிறாரு. சின்ன மாவட்டங்கள் அப்படின்னா அது ஒரு நாள்லேயே வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து இருக்கிறாரு. இதற்காக ஒரு பெரிய ஸ்கெட்ச் ஒர்க்கே வந்து போட்டு நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி இந்த முன்னெடுப்பை வந்து எடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல தான் அவங்க வந்து விரிவாக சொன்னாங்க. ஆனால் அதே வேளையில் ஏன் பல மாஜிக்கள் இணைவாங்க, நீங்கள் பாருங்க பாருங்கன்னு பொறுத்திருந்து பாருங்கன்னு நீங்கள் யாருமே இணையலையே அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, நீங்கள் விரைவில் பாருங்க 2025 தவெகவில் எப்படி எல்லாருமே இணையறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க அப்படின்னாங்க. ஸோ அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் தொடர்ந்து vijay அவர்கள் பல கட்டங்களாக மாவட்ட செயலாளர் அறிவித்து வருகிற இந்த வேளையில் விசிகாவில் துணை பொதுச் செயலாளராக இருந்த தேர்தல் வியூக வகுப்பாளரும் இந்திய கூடைப்பந்து சங்கத்தினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய aadhav arjuna அவர்கள் வந்து தவெகவில் வந்து இணைந்திருக்கிறார். தவெகவில் இணைந்த கையோடு இவருக்கு வந்து தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. என்னங்க இது, ஜெனரல் செக்ரட்டரி கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன செப்பரேட்டாக தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி வந்து ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்க தோணும். அதை வந்து நான் விரிவாக வந்து சொல்கிறேன். அதற்கு அடுத்ததாக இன்னொருத்தர் முக்கியமானவர் வந்து தவெகவில் வந்து இணைந்திருக்கிறார். யார் அப்படின்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளராக இருந்த CTR Nirmalkumar அவர்கள் வந்து தவெகவில் இணைந்திருக்கிறார். இணைந்த கையோடு அவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவியும் வந்து தரப்பட்டிருக்கு. vijay முன்னிலையில் இவங்க ரெண்டு பேரும் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக நட்சத்திர பேச்சாளரும் சினிமா இயக்குனருமான ராஜ்மோகன் அவர்களுக்கு வந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. இவர் ஏற்கனவே தவெக நடத்திய சேலத்தில் அரசியல் பயிற்சி பற்றிய அந்த கூட்டத்திலெல்லாம் வந்து போய் பங்கேற்று கலந்து கொண்டார். அதன் பிறகும் விஜய்க்கு ஆதரவாக வந்து பல்வேறு இடங்களில் ஊடகங்களில் தொடர்ந்து பேசிட்டே வந்தார். ஸோ இதன் காரணமாக நிச்சயமாக இவருக்கு வந்து தவெகவில் இணைந்தவுடன் ஒரு பதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஸோ அந்த பதவி என்ன பதவிங்கிறது ஒரு சஸ்பென்ஸாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அந்த சஸ்பென்ஸ் உடஞ்சிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலராக ராஜ்மோகன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்பாக ஃபர்ஸ்ட் ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த அரசியல் செயல்பாட்டிலிருந்தே வந்துடணும்னு நினைக்கிறேன். யார் இந்த aadhav arjuna? Aadhav arjuna வந்து பிரபல தொழிலதிபரான சார்லஸ் மார்டின் அவருடைய மருமகன் தான் aadhav arjun. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பேசிக்கலாக ஒரு basketball player. Tamil Nadu basket பால் அசோசியேஷனில் வந்து இவர் வந்து துணைத் தலைவராக வந்து இருந்திருக்கிறாரு. தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளராக வந்து இப்போவும் தொடர்றாரு. அது மட்டும் இல்லாமல் பேஸ்கெட் பால் ஹப்போட பிரசிடென்ட்டாகவும் வந்து இருக்கிறாரு. இந்திய கூடைப்பந்து சங்கத்தின் தலைவராகவும் aadhav arjuna வந்து இருக்கிறாரு. ஸோ பெரிய பெரிய பொறுப்புகள் அவர் இருந்தாலும் கூட இவருக்கு ஒரு அரசியல் பார்வை வந்து ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக தனக்கு நெருக்கமான நண்பரான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய மருமகனான தொழிலதிபர் சபரீசன் அவர்களோடு நல்ல நெருங்கி பழகக்கூடியவர். ஸோ அதன் காரணமாக 2016 சுனில் அவர்கள் தான் வந்து திமுகவுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக வந்து ஒர்க் பண்ணார். ஸோ அந்த டைம் வந்து நமக்கு நாமே அப்படிங்கிற ஒரு தேர்தல் பிரச்சார முன்னெடுப்பை வந்து பயங்கரமாக திமுக முன்னெடுத்தது. அந்த டைம் வந்து அதிமுக ஆட்சியில் நடந்த அவலங்களை அட்டூழியங்களை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் விதமாக அந்த நமக்கு நாமே நடைபயணம் வந்து ஸ்டாலின் பல மாதங்களை தொடங்கி நடந்தார். பல்வேறு மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஒரு சிறப்பான வரவேற்பை கொடுத்துருந்தாங்க. அந்த நமக்கு நாமே அந்த தேர்தல் வியூக அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து ஒர்க் பண்ணும்போது அந்த டீமில் இருந்தவர் தான் அந்த aadhav arjun. அதுக்கு அடுத்ததாக தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்காக தேர்தல் வியூக வகுப்பாளராகவும் உள்ளே போய் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அதன் பிறகு பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான ஆலோசகரான பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்து திமுகவுக்கு அழைத்து வந்து வேலை செஞ்சு வச்சு அந்த ஐபேக் கம்பெனியோட நெருங்கி பழகி ஒர்க் பண்ண ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனுடைய பங்கு ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ அப்படி இருக்கையில் வந்து திமுகவுக்காக தொடர்ந்து 3 தேர்தல்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அதன் பிறகு முதலமைச்சர் மருமகனான சபரீசன் அவர்களுக்கும் aadhav arjuna அவர்களுக்கும் ஒரு சிறிய மனக்கசப்பு ஏற்பட்டதன் காரணமாக டோட்டலாக திமுகவுடைய அந்த நட்புல இருந்து அப்படியே கொஞ்சம் விலகி வந்துட்டார். இதன் காரணமாக ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி கம்பெனியை வந்து நடத்திட்டு வந்தார். ஸோ அந்த நிறுவனம் தொடர்ந்து இயங்கிட்டு தான் வருது. எப்படி ஐபேக் ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஏஜென்சியாக வந்து இந்தியா அளவில் மிகப்பெரிய பிரபலம் பெற்று இருக்கோ, ஸோ அது மாதிரியான ஒரு நிறுவனத்தை வந்து ஒரு தேர்தல் வியூக நிறுவனத்தை உருவாக்கணும்னு சொல்லி தன்னுடைய சொந்த செலவில் வந்து உருவாக்குனாரு aadhav arjuna அவர்கள். அதில் பல நூறு கணக்கான இளைஞர்கள் வந்து வேலையை வந்து செஞ்சுட்டு வராங்க. தேர்தல் வகுப்பாளர்களாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பல டிபார்ட்மெண்ட்டில். ஸோ அந்த விதத்தில் இவர் வந்து அடுத்து யாருக்கு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது சில எம்பி எம்எல்ஏக்களுக்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து திருமாவளவன் அவர்களோட ஒரு சந்திப்பு ஏற்படுது aadhav arjuna அவர்களுக்கு. அதன் பிறகு விசிகாவுக்கு நான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவோம். திருமா அவர்களும் ஒத்துக்கொண்டு அதன் பிறகு இவர் வந்து கட்சிக்குள்ளே என்ட்ரி ஆகிறாரு. கட்சிக்குள்ள திருமாவுடைய அந்த கொள்கையால் ஈர்க்கப்பட்ட aadhav arjuna அவர்கள் பேசிக்கலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னை அம்பேத்கருடைய கொள்கைகளாலும் அண்ணாவின் கொள்கைகளாலும் கவரப்பட்டு தான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதன் காரணமாக நான் விசிகாவில் இணையறேன் அப்படின்னு சொன்னப்ப தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படிங்கிறத தாண்டி விசிகாவில் இணைந்தவுடன் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து வழங்கப்பட்டது. என்னங்க, கட்சியில் சேர்ந்த கொஞ்ச நாள்லேயே வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி, இத்தனை வருஷமா திருமா அவர்களோடு தலித் பேந்தர்ஸ் அமைப்புலேருந்து ஒர்க் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு என்னங்க மரியாதை அப்படின்லாம் வெளியே பல சலசலப்பு எழுந்திருந்தாலும் கூட விசிகாவிற்குள் ஆதவ் அர்ஜுனுடைய ஒர்க்கை பார்த்துட்டு நிறைய பேர் வியந்து போனாங்க. அதுதான் யதார்த்தமான உண்மை. அதுக்கு அடுத்ததாக திருமாவின் முக்கியமான தளபதிகளில் ஒருவராக மாறி போனார் aadhav arjuna. அவர் கொடுத்த பல பேட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல் களத்தில் பல சலசலப்பை வந்து ஏற்படுத்தியது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையும் கூட. ஸோ 2024 நாடாளுமன்ற தேர்தலில் விசிகாவுக்கு வந்து விழுப்புரம் தொகுதியும் சிதம்பரம் தொகுதியும் வந்து திமுக வந்து ஒதுக்குனுச்சு. இந்த இரண்டு தொகுதிகளிலும் தேர்தல் வியூக வகுப்பாளராக aadhav arjuna வந்து ஒர்க் பண்ணாரு. aadhav arjuna இணைஞ்சப்பவே வந்து பார்த்தீங்கன்னா விசிகா திமுக தலைமையிடம் இந்த முறை வந்து 2 சீட்டெல்லாம் முடியாதுங்க, எங்களுடைய கட்சி பலம் வந்து அதிகமாக இருக்குது, எங்களுடைய கட்சி கட்டமைப்பு வந்து அதிகப்படியாக உயர்த்திருக்கோம். ஸோ அதன் காரணமாக எங்களுக்கு நீங்கள் 3 சீட்டை கொடுக்கணும், 2 தனி தொகுதி ஒரு பொது தொகுதி கொடுக்கணும். அந்த பொது தொகுதி கள்ளக்குறிச்சியை கொடுங்க, இல்லை அப்படின்னா பெரம்பலூர் கொடுங்க, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்குன்னு அதிகமான செல்வாக்குள்ள பகுதிகளாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருமா கோரிக்கை வைத்தாலும் கூட ஸ்டாலின் அவர்கள் இந்திய அளவில் காங்கிரஸுக்கு மற்ற மாநிலங்களுக்கு கம்மியான சீட்டு கொடுத்துருக்காங்க, ஸோ நாமளும் அவங்கள வந்து டாமினேட் பண்ணியிருக்க கூடாது, அதனால இந்த முறை 2 வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னா அவரும் இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும் அப்படின்னு கட்டுப்பட்டு திருமா அவர்களும் அந்த 2 சீட்டை வாங்கிட்டு போயிட்டார். இதன் காரணமாக ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து சீட்டு கிடைக்கல. அதன் பிறகு வருகிற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக சீட்டு வாங்கி தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள பேச்செல்லாம் அடிபட்டு இருந்தது. அதன் பிறகு கருத்து முரண்கள் வந்து அதிகரிக்க ஒரு கட்டத்தில் திருமாவே 6 மாதம் இடைநீக்கம் வந்து பண்ணார். அப்புறம் என்னைக்கு நீங்கள் இடைநீக்கம் பண்ணியிருந்தாலும் கூட நான் வந்து முழுமையான கட்சியிலேருந்து வெளியேறேன், ஆனால் என்றைக்குமே உங்களுடைய தம்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவுக்கு ஒரு கடிதமாக எழுதினார் aadhav arjuna. அவர் அடுத்ததாக அதிமுகவில் இணைவாரா தவெகவில் இணைவாரா அப்படிங்கிற பேச்செல்லாம் இருக்க இன்னைக்கு தவெகவில் போய் இணைந்திருக்கிறாரு. ஆனால் பாருங்க, தவெகவுக்கு வந்த உடனே ஒரு ஸ்கெட்ச் போட்டு தூக்கி இருக்கிறாரு aadhav arjuna. என்ன அப்படின்னா, நம்ம பொதுச் செயலாளர் பதவி கேட்டால் ஏற்கனவே இருக்கிற புஷி ஆனந்த் விட்டு தர மாட்டாரு, அதன் காரணமாக தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கேட்டிருக்காரு. அவரும் ஓகே சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 1 மணி நேர சந்திப்பு வந்து ஒரு சில தினங்களுக்கு முன்பு விஜயும் ஆதவும் மனசு விட்டு பேசியிருக்காங்க. அந்த டைம் வந்து பல விஷயங்களை பல ஸ்ட்ராட்டஜியை வந்து சொல்லியிருக்காரு aadhav arjun. இதை கேட்ட vijay அப்படியே நீங்கள் அந்த பொறுப்பை நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேர்தல் பிரிவு பொதுச்செயலாளர் அப்படிங்கிற பதவி வந்து அடுத்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கான இடப்பங்கீட்டில் வந்து அமர வைக்கும் போது கண்டிப்பாக இந்த பொறுப்பு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பொறுப்பாக வந்து இருக்கும். இதன் காரணமாக கூட்டணி கட்சிகளிடம் எப்படி டீல் பண்ணணும், எப்படி பேசணும், எப்படி தொகுதி பங்கீட்டை வந்து பெறணும், எந்தெந்த இடங்கள்ல நம்ம கட்சி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி அங்கே நம்ம வேட்பாளரை போடணும் அப்படிங்கிற பல்வேறு வியூகங்களை வகுக்கிறதுக்கு தான் இந்த பதவி. இதற்காகவே aadhav arjuna அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் சிடிஆர் நிர்மல்குமார் வந்து ஏற்கனவே ஒரு பாஜகவில் இருந்தவர். அங்கே வந்து மாநில IT wing செக்ரட்டரியாக வந்து இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அங்கே அண்ணாமலையுடன் ஏற்பட்ட கருத்து மோதல் காரணமாக வந்து முரண்பட்டு இவருடைய செயல்பாடு ஒன்றும் இல்லை, வாய் மட்டும்தான் பேசுறாரு, செயலில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடுக்கி 420 மலை அப்படின்னு ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டுலாம் முன் வச்சுட்டு வெளியே வந்தார் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள். வந்த வேகத்திலே வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து அதிமுகவில் போய் இணைந்தார் சிடிஆர் நிர்மல்குமார். சில காலம் கழித்து உடனடியாக இவருக்கு வந்து அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் பதவியும் வந்து கொடுத்து அழகு பார்த்தாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அங்கிருந்து வெளியேறதுக்கான காரணம் இது வரைக்கும் சிடிஆர் நிர்மல்குமார் வந்து இப்போ நம்ம வீடியோ பதிவு செய்ய நேரத்தை வர எதுவுமே சொல்லலை. ஸோ சொன்னால் மீண்டும் அதை பதிவு செய்ய நம்ம தயாராக இருக்கோம். ஆனால் அதே வேளையில் இவரும் பல கட்சிகள் மாறினவர் தான் சிடிஆர் நிர்மல்குமார். இவர் வந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே இருக்கக்கூடிய நடுமுதலை குளம் அப்படிங்கிற ஒரு ஊரை சேர்ந்தவர் தான் சிடிஆர் நிர்மல்குமார். பல்வேறு கருத்துக்களை வந்து திமுக அரசுக்கு எதிராக முன் வச்சுட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அந்த விதத்தில் தவெகவில் இணைந்ததுக்கு பிறகு ஸோ என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை இவரு ஒர்க் பண்ண போறாரு அப்படிங்கிறதை பொறுத்து வந்து பார்க்கலாம். கட்சியில் சேர்ந்த சில மணி நேரங்களிலே வந்து பார்த்தீங்கன்னா துணை பொதுச்செயலாளர் பதவி ஒரு மிகப்பெரிய பதவிக்கு வந்திருக்கிறாரு சிடிஆர் நிர்மல்குமார். ஸோ இவர் விஜயோடைய தளபதிகளில் ஒருவராக மாறுவாரா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ராஜ்மோகன் ஏற்கனவே சொல்லிட்டு அவர் நட்சத்திர பேச்சாளர், டைரக்டர், புட்சட்னி போன்ற யூடியூப் சேனல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாரு. நல்ல ஒரு கண்டென்ட் ரைட்டர் தான். நிறைய மேடைகள்லாம் வந்து பார்த்துருக்கலாம். தொகுப்பாளராக விருதுகள் வழங்கும் விழாலாம் வந்து வந்திருக்கிறாரு. இவர் தவெகவை ஆதரித்ததன் காரணமாக அவருக்கும் ஒரு பதவியை தூக்கி கொடுத்துட்டாங்க. இன்னும் ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சியில் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய காளியம்மாள் அவர்கள் வந்து தவெகவில் வந்து இணைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் நியூஸாக போயிட்டு இருக்க, நம்ம கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணுறப்ப இப்போதைக்கு நான் வந்து எங்கேயுமே நான் போகல, நாம் தமிழரில் தான் இருக்கேன் அப்படிங்கிற ரீதியில் காளியம்மாள் தரப்பு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. aadhav arjuna அவர்களும் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களும் அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்களாக வந்து இருக்காங்க. ஸோ புதிதாக தொடங்கியிருக்கக்கூடிய தவெகவில் விஜய்க்கு என்ன மாதிரியான உத்வேகத்தை, வியூகங்களை வகுத்து கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இவருடைய ஸ்ட்ராட்டஜி பலம் பொருந்திய திமுக கூட்டணியை வந்து வீழ்த்துமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுக கூட்டணியில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து கடும் அதிருப்தியை வந்து பல நேரங்களில் வந்து அரசுக்கு எதிராகவே வந்து பதிவு பண்றாங்க. ஏன் அப்படின்னா திமுக கட்சி ரீதியாக நாங்கள் போனோம், நாங்கள் கூட்டணியில் ஒன்றா தான் இருக்கோம். ஆனால் அரசு ரீதியாக வரும்போது அதிகாரிகளுடைய அழிச்சாட்டியங்கள், அட்டூழியங்கள் அதிகமாக இருக்குது. காவல்துறை வந்து ஒரு எளிய மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான முறையில் வந்து நடந்துக்கிறாங்க, ஒடுக்குறாங்க. வேங்கைவயல் விவகாரத்தில் திமுக தலைமை மீது கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கு விசிகா. அது மட்டும் இல்லாமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த சாம்சங் விவகாரமாக இருக்கட்டும், அப்புறம் அந்த சிஐடியு தொழிற்சங்கம் வந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டில் நடக்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வெளியே கொண்டு வந்து வராங்க. ஏங்க ரிட்டையர்டான தொழிலாளர்களுக்கு வந்து ஓய்வூதிய பணம் வழங்கப்படல, பஞ்சப்படி எங்கே போச்சு, அவங்களுடைய பிஎஃப் பணமெல்லாம் எங்கே தாங்க போச்சு, 12,000 கோடின்னு பல்வேறு கேள்விகள் அவங்களும் கேட்டுட்டு வராங்க. இப்படியே தொடர்ந்துட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து அரசுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டும் வந்து பயங்கரமான ஒரு கண்டனங்கள் வந்து ஒவ்வொரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது விசிகாவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தவெக பக்கம் சாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் vijay அவர்கள் வந்து தன்னுடைய முதல் மாநில மாநாட்டிலே வந்து சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சி தான் என்னுடைய ஆட்சி அப்படிங்கிறதுல எங்களை நம்பி யார் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு அமைச்சரவையில் வாரியத்தில் எல்லாத்தையுமே அதிகார பகிர்வு அளிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ அதை நம்ம பார்க்கும்போது விசிகாவும் தொடர்ந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற முழக்கமெல்லாம் முன் வச்சுட்டு வருது. ஸோ அதை நோக்கி 2026 திமுக விட்டு நகருமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சில அதிருப்தியின் காரணமாக தொடர்ந்து வெளிப்படுத்திட்டு வருது. ஸோ அந்த கட்சியும் வெளியேறுமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் அதிமுக வந்து திமுக கூட்டணியில் கூடிய கட்சிகள்லாம் எங்கள் பக்கம் 2026 வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தெம்பா நம்பிக்கையோடு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயம் தவெக மீது ஒரு நன்மதிப்பை வைத்திருக்கிறது அதிமுக. அதிமுகவையும் வந்து இது நாள் வரைக்கும் vijay அவர்களும் பெருசாக சீண்டவும் இல்லை, கடுமையாக விமர்சிக்கவும் இல்லை. ஒன்லி அவருடைய டார்கெட்டை வந்து சென்ட்ரலில் பிஜேபி, ஸ்டேட்டில் வந்து டிஎம்கே அப்படின்னு தான் இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம கணக்கிட்டு பார்க்கும்போது கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சிடிஆர் நிர்மல்குமார் வந்து இன்னைக்கு தவெகவில் போய் இணைந்திருக்கிறார். இவர் இணைந்ததுக்கு பிறகு அவங்க அதிமுக என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இன்னும் சில அதிமுகவினுடைய நிர்வாகிகள்லாம் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிடிஆர் நிர்மல்குமார் இங்கே வந்தார், ஐடிவிங்க தானே ஒர்க் பண்ணார், கிரவுண்ட்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவர் அதிமுக போனால் போயிட்டு போறாரு. ஆனால் அதே சமயம் vijay அவர்கள் கூட்டணிக்கு வந்தார் அப்படின்னா நிச்சயமாக திமுக அணிக்கு ஒரு பல பரீட்சை தான். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கடந்த முறை வெற்ற இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் மாதிரிலாம் எளிமையாக வெற்றி பெற்ற முடியாது. அதிமுக, தவெக, விசிகா போன்ற கட்சிகள் எல்லாமே இணைந்தால் அது வேறு மாதிரியான ஒரு புது ஸ்ட்ராட்டஜியை வகுத்து வெற்றி பெறக்கூடிய சுச்சுவேஷனும் இருக்குது அப்படிங்கிறாங்க அரசியல் பார்வையாளர்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் 2026 கூட்டணி கணக்குகள் மாறுதா? aadhav arjuna ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக உள்ளே வந்திருக்கிறாரு. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறத தாண்டி எலெக்ஷன் விங் ஜெனரல் செக்ரட்டரியாகவும் தாவேக்கால பொறுப்பு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா இது என்ன மாதிரியான வியூகத்தை முன்னெடுக்க போறாரு அப்படிங்கிறதையும் விரைவில் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.